பேய்களை பார்த்து என் மனுஷனுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பேய்கள்னா அவன் ஏன் அவ்வளோ கவலைப்படுறான்? பேய்கள் அப்படிங்கிறதுக்கான கான்செப்டுங்கிறது எப்போ மனுஷனுக்கு முதல்ல வந்திருக்கும்? எது எதுக்கோ வரலாறை பார்க்குறோம். இந்த பேய்களுடைய வரலாறு தான் என்ன? பேய்கள் உண்மையா இல்லையா? இது எல்லாத்தையும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன திடீர்னு பேயை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? திடீர்னு ஆஃபீஸில் எல்லோரும் உட்காந்து பேயை பற்றி பேச ஆரம்பித்து பேய் கதையாக ஓடிடுச்சு. அதான் நைட்டு மொட்டை மாடிக்கு போய் பேசுவோம் அப்படின்னு கிளம்பி வந்தாச்சு. அதுக்கு எதுக்குடா மாடிக்கு வர்றேன்னு கேட்குறீங்களா? பௌர்ணமி நிலவு, 12 மணி நேரம், சில்லு சில்லுன்னு காற்று, எல்லாம் பேய்களுக்கு பிடிச்ச ஐட்டமாகவே இருக்குது. அதான்
மாப்பிள மாப்பிள நீ வேணா பாட்டு மாப்பிள, நான் வேணா ஊருக்கு போறேன் மாப்பிள.
நீங்கள் யூடியூப்பில் இந்த வீடியோவை பற்றி பார்ப்பீங்க, பேய்கள் எப்படி பார்க்கும்? அதான் நேரடியாக பேய்கள்கிட்டயே உட்காந்து அவங்களோட வரலாறை பற்றி பேசிடலான்னு கிளம்பி வந்துட்டேன். எப்படி?
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம் தோண்டி பார்க்க போகிறது பேய்களுடைய கதை. இதான் வந்துட்டேன், பார்த்துடலாம், வெயிட் பண்ணுங்க. வித்தியாசம் என்ன இலெல்லாம் உருளுது ஜான், உண்மையிலே இங்கே இருக்கானுங்களா? போவோம்.
நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு. கொஞ்சம் பயந்த ஆளா இருந்தா அப்படியா?
பேய்களுக்கு வித்தியாச வித்தியாசமான பேரை மனுஷன் வச்சிருக்கான். பேய், கருப்பு, காத்து, பிசாசு, பூதம், இது மாதிரி ஏகப்பட்ட பேர் தமிழ்லேயே இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மொழியிலையுமே பேய்களுக்கு ஒவ்வொரு விதமான பேர் இருக்கு. அதே மாதிரி பேய்களை பயங்கரமான வெரைட்டிஸில் வந்து மனுஷன் பார்க்குறான். நம்ம ஊர்லேயே குட்டி சாத்தான், மோகினி பேய்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கல்ச்சர்லேயுமே ஒவ்வொரு விதமான பேய்கள்ங்கிறது வெரைட்டி வெரைட்டியாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன் இந்தியாவிலேயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. இந்தியாவில் வெஸ்ட் பெங்கால், சிக்கிம் பக்கத்துலலாம் ஆச்சேரி அப்படிங்கிற ஒரு பேய் இருக்குது. இந்த பேய் வந்து குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய பேயாம். குறிப்பாக குழந்தைகளை தான் குறி வச்சு அது வந்து அட்டாக் பண்ணுமா. ஏதாவது ஒரு குழந்தை வந்து ஏதாவது ஒரு சம்பவத்தில் அகால மரணம் அடைஞ்சிருச்சுன்னா அந்த குழந்தை ஆச்சேரி பேயாக மாறி குழந்தைகளை வேட்டையாட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆயேரின்னு ஒரு பேய் இருக்குது. இந்த பேய் ஹண்டர்ஸை மட்டுமே குறி வைக்குமா. காட்டுக்குள்ளே யாராவது வேட்டையாடுறதுக்கு வந்தாங்கன்னா அவங்கள விரட்டி அடிக்கிறது தான் இந்த பேயுடைய வேலை. அதே மாதிரி ஃபாரின்ல வந்து ஒரு கான்செப்ட் இருக்கு. சவுண்டு கேட்டுச்சா? இவர் தான் வேர் உல்ஃப். நிலாவை பார்த்துட்டாருன்னா அப்படியே ஓனாயாக மாறிடுவார். இதே வேர் உல்ஃப் கான்செப்ட் இந்தியாவிலே இருக்குது. அவருடைய பேர் ஆதாம் பேடியா. இவரும் நிலாவை பார்த்தா அப்படியே ஓனாய் மாதிரி மாறிடுவார். அதே மாதிரி செட்கின்னு ஒரு பேய் இருக்குது. ரோடு ஆக்சிடெண்ட்டில் ஏதாவது ஒரு பொண்ணு அகால மரணம் அடைஞ்சிருச்சுன்னா அந்த பொண்ணு வந்து செட்கின்னு மாறிடுமா. இந்த செட்கின் பேய் என்ன பண்ணுன்னா எல்லாரையுமே ரோடு ஆக்சிடென்ட் பண்ணி பண்ணி கொலை பண்ணுமா.
அதே மாதிரி டுண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து வட இந்தியாவில் இருக்குது. அவர் கிட்டத்தட்ட நம்ம ஊர் ஐயனார் கருப்புசாமி மாதிரியே இருப்பார். அதாவது குதிரையில் ஒரு அருவாவை எடுத்துக்கிட்டு வேட்டையாடுறதுக்காகவே போவார். ஆனால் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, டுண்டுக்கு தலையே இருக்காது. யாராவது கெட்டவங்க கண்ணில் பட்டாங்கன்னா அவங்கள வெட்டி சாய்க்கிறதுக்காகவே போவாராம். அதே மாதிரி டக்கினி அப்படிங்கிற ஒரு பேய் இருக்குது. இது காளியுடைய மறு உருவமாகவே பார்க்குறாங்க. ரத்த வேட்கையோட யாரடா வேட்டையாடி சாப்பிடலாம் அப்படின்னு சுத்தக்கூடிய ஒரு கேரக்டர் அதை வந்து காட்டுவாங்க. இதே மாதிரி ரத்த காட்டேரி கான்செப்டுங்கிறது நம்ம ஊரில் இருக்குது. இப்படி பேய்கள்லேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸை வச்சு மனுஷன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்ஃபேக்ட் வந்து பேய்லேயே நல்ல பேய் கெட்ட பேய்னு பிரித்து பார்க்கக்கூடிய கான்செப்ட்டுங்கிறதும் மனுஷங்கிட்ட இருக்குது. அதுலேயும் அந்த கெட்ட பேயில எப்படி உருவாகுறாங்கன்னா, ஏதாவது ஒரு ஆசையோட ஆசை நிறைவேறாமல் ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா, ஏன் ஆசை நிறைவேறல அப்போ உன் ஆசையை நிறைவேற்ற விட மாட்டேன்னு மாறுற கான்செப்டாக தான் நிறைய இருக்கும்.
பாண்டி வரசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு தாண்டா நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சு தான் போவையா?
ஆனால் பேய்கள் அப்படிங்கிறத முதல்ல மனுஷன் எப்படி பார்க்க ஆரம்பித்தான், எப்படி அவனுக்கு வந்து பேய்னு ஒன்று இருக்குது அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். இந்த பேயுடைய ஹிஸ்ட்ரி தான் என்ன? முதல்ல பேய்னா என்ன? பேய்கள் அப்படிங்கிறது இறந்து போனவங்க ஏதோ ஒரு உலகத்துக்கு போக முடியாமல் இங்கேயே தங்கிட்டவங்க தான் பேய் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய கான்செப்ட் இருக்குது. ஒரு சில கல்ச்சரில் என்னென்னா, இறந்து போனவங்க இன்னொரு உலகத்துக்கு, அது சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போயிருப்பாங்க, அங்கேருந்து திரும்ப வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது இருக்குது. ஸோ ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிற புரிதல் வந்ததுக்கு அப்புறமா தான் பேய் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்கிறதே வருது. அந்த இடத்துக்கு போக முடியாதவங்க இல்லை போயிட்டு அங்கேருந்து வர்றவங்க அப்படிங்கிற கான்செப்ட். அப்போ போகிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு அவன் யோசிக்கிறான்ல, அந்த யோசனைங்கிறது எப்போ வந்துச்சு? மனிதன் ஆரம்ப காலத்தில் அவனுடைய பரிணாம வளர்ச்சியை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவன் இறந்து போனவங்களை அங்கங்கே விட்டுட்டு போகக்கூடிய பழக்கத்தில் தான் இருந்தான். இன்றைக்கும் பல கல்ச்சரில் வந்து இறந்து போனவங்களை இதே மாதிரி காட்டு வழியிலையோ இல்லைன்னா ஏதாவது மலை உச்சிலையோ தூக்கி போடக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன் இப்போ சமீபத்தில் கூட படிச்சிருப்பீங்க, ரத்தன் டாட்டா இறந்தப்போ கூட அவங்களுடைய பழக்க வழக்கத்துலையும் இதே மாதிரி அவங்கள தகனம் பண்ணாமல் அடக்கம் செய்யாமல் நேராக வந்து காட்டு வழியில் விட்டுறணும், மற்ற உயிர்கள் வந்து அந்த உடலை சாப்பிட்டு அந்த உயிர் வந்து அதோட மறையணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. ஆனால் ரத்தன் டாட்டாவை வந்து ரொம்ப மதிக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தனால ஒரு சடங்குக்கு அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவர் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இறந்தவர்களை அவனுடைய பயண வழியில் அங்கங்கே விட்டுட்டு போயிட்டு இருந்த மனிதன் அதுக்கப்புறமா ஒரு கல்ச்சருக்குள்ளே டெவலப் ஆக ஆரம்பிக்கிறான். அவங்கள அடக்கம் பண்ணணும், இறந்து போயிட்டாங்க, அந்த இறப்புக்கு மரியாதை செலுத்தணும், அவங்களுக்கான அஞ்சலியை செலுத்தணும் அப்படிங்கிற கான்செப்ட்குள்ளே போக ஆரம்பிக்கிறான். இது எப்போ போயிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 8,000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நினைப்பீங்க. அதான் இல்லை. 1951 ஈரானில் இருக்கக்கூடிய ஜகரோஸ் மலைப்பகுதிகளில் ஒரு சில குகைகளை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த குகைகளுக்கு சினாதார் கேவ்ஸ் அப்படிங்கிற பேருங்கிறது அதுக்கப்புறமா வைக்கப்பட்டுச்சு. இந்த குகைகளில் அந்த காலத்தில் மனிதர்கள் இறந்து போயிருக்காங்க. அப்படி இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்தினக்கூடிய அடையாளங்கள் அப்படிங்கிறது தொல்பொருள் அகழ்வாய்வில் நமக்கு தெரிய வந்துச்சு. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இறந்து போன உடல்கள்லாம் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டு அந்த உடல்களுக்கு பக்கத்தில் இல்லை அந்த உடல்களுக்கு மேலே மலர்கள் வச்சதுக்கான அடையாளங்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. இதுதான் மனிதர்கள் இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கான ஆதி அடையாளம். கிட்டத்தட்ட இதோடைய காலம்ங்கிறது 45,000த்திலிருந்து 60,000 ஆண்டு காலமாக இருக்கலாம் அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த குகையுடைய வயது பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமானதாக இருக்குது. இந்த குகையில தான் நியாண்டர்தால் மனிதர்களுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டதற்கான அடையாளமும் தெரியுது. அந்த அளவுக்கு பழமையான ஒரு குகையாக இது இருக்கிறதால இப்படி இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி காலகட்டத்தை சார்ந்ததாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தோராயமாக ஒரு 70,000 ஆண்டுகளில் இருந்தே மனிதர்கள் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்துக்குள்ள மனுஷன் வர ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா தான் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போனதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிற தேடலுக்குள்ளே போகிறான். இவ்வளோ நாள் வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், சந்தோஷமா இருந்தோம், இறந்து போயிட்டோம். இறந்து போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவனுக்கு ஆஃப்டர் லைஃப் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்கிறது வருது. இறந்து போயிட்டா அதுக்கப்புறம் சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போவாங்க, நல்லது செஞ்சா. அதுவே கெட்டது செஞ்சா நரகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே போவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்கிறது உருவாகுது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் இருக்கக்கூடிய எல்லா கல்ச்சர்லேயுமே இந்த ஹெவன் அண்ட் ஹெல்லுங்கிற மாதிரியான கான்செப்டுங்கிறது அதிகமாக பரவி இருக்கும். காமனாக இருக்கும், பரவின்னு இல்லை, எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஏன் இந்த மாதிரியான கான்செப்ட் இது வந்திருக்கு அப்படின்னா, இங்கே அவன் எதெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறானோ அந்த நல்லது செஞ்சதுக்கு ஒரு பலன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆஃப்டர் லைஃபுக்கு ஒரு வேல்யூங்கிறத சேர்க்க ஆரம்பிக்கிறான். இதை அதிகமாக யோசித்து அதுக்கான கான்செப்டை ரொம்ப தீவிரப்படுத்தினது யார் அப்படின்னா பண்டைய எகிப்தியர்கள். பண்டைய எகிப்தியர்களுடைய ஒட்டுமொத்த கல்ச்சர் அப்படிங்கிறது மறுவாழ்வை அடிப்படையாக வச்சு தான் உருவாக்கப்பட்டுச்சு. நீ இறந்து போயிட்டா உனக்குன்னு ஒரு தராசு இருக்கும், அந்த தராசுல நீ செஞ்ச நன்மைகள் அங்கே கணக்கிடப்படும், அதை வச்சு தான் நீ எதுக்குள்ளே போக போகிறங்கிறது தீர்மானிக்கப்படும். அதனால் இந்த பீரியடில் நீ வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நல்லது செய்யணும் அப்படின்னு அதிகமாக போதிச்சது இந்த பண்டைய எகிப்தியர்களுடைய கலாச்சாரம் தான். அதே மாதிரி எகிப்தியர்களுடைய கடவுள்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா கூட இந்த ஆஃப்டர் லைஃப் கான்செப்டுக்குள்ளே தான் அதிகமாக வந்து ட்ராவல் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. இதை நீங்கள் அதிகமாக மூன் நைட் சீரீஸில் வந்து தெளிவாக பார்க்க முடியும், போய் பார்த்துருங்க. அதே சமயத்தில் இந்த ஆஃப்டர் லைஃப் கான்செப்ட்டுங்கிறது எகிப்தியர்கள் அதிகமாக நம்பினாங்க. ஆனால் தொடங்கின இடங்கிறது அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்திலேருந்தே இருந்துச்சு.
முக்கியமாக மெசொப்பொட்டோமியாவில் இது அதிகமாகவே இருந்துச்சு. மெசொப்பொட்டோமியாவில் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பேய்களுக்கான கான்செப்டுங்கிறது அப்போவே உருவாயிருக்கு. கிமு 3000க்கு முந்தின காலகட்டத்தை சார்ந்த கலாச்சாரமாக இருக்கக்கூடும் அப்படின்னு நம்பப்படக்கூடிய மெசொப்பொட்டோமியாவில் பேய்களுக்கான கான்செப்டை பற்றின குறிப்புகள் நமக்கு கிடைக்கிது. இந்த எபிக் ஆஃப் கில்காமேஷ் அப்படிங்கிற ஒரு கதைங்கிறது அந்த காலகட்டத்தை சார்ந்த குறிப்புகள்லேருந்து நமக்கு கிடைக்குது. அதில் கிடியம் அப்படிங்கிற ஒரு பேய் பற்றின குறிப்புங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி இதே காலகட்டத்தை சார்ந்த ஒரு கிளே டேப்லெட் அப்படிங்கிறது அகழ்வாராய்ச்சியில் நமக்கு கிடைச்சது. அந்த கிளே டேப்லெட்டில் இருக்கக்கூடிய குறிப்புகளை விட அந்த டேப்லெட்டுக்கு பின்னாடி இருந்த சிம்பிள் தான் ரொம்ப முக்கியமானது. அதில் ஒரு பேயுடைய உருவம் அப்படிங்கிறது பொறிக்கப்பட்டிருக்கு. ஒரு நல்ல விளக்கு வெளிச்சத்தில் அதை வச்சு பார்த்தாதான் அந்த பேய் உருவம் அப்படிங்கிறது அதில் தெளிவாக நமக்கு தெரியுது. ஸோ பேய்கள் பற்றின கான்செப்டுங்கிறது அப்பத்திலிருந்தே தொடங்க ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் மிடில் ஈஸ்டில் இது நடந்துக்கிட்டு இருந்த அதே சமயத்தில் ஆசியாவிலையும் பேய்களுக்கான உருவகம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. சீனாவில் இதுக்கான கான்செப்டுங்கிறது டெவலப் ஆயிருச்சு. இந்தியாவிலையும் அதுக்கான கான்செப்டுங்கிறது டெவலப் ஆயிருச்சு. ஏன் தமிழர்கள் கூட பேய்களை பற்றின உருவகத்தை ஆதி காலத்திலிருந்தே உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேய்களை அழகை, அல்லை, இருள், கடி, கருப்பு, காற்று, குணங்கு, கூலி, மண்ணை, மயல்னு பொது பெயர்களில் தமிழை அழைச்சான். அதே மாதிரி குரளி, கருங்குட்டி மாதிரியான பேர்கள் கூட பேய்களுக்கு இருந்துச்சு. இந்த கருங்குட்டி அப்படிங்கிறது தான் அதுக்கப்புறமா குட்டிச்சாத்தான் அப்படின்னு மாறுச்சு. தமிழில் தாங்க பேய்களுக்கு கூட அழகழகான பேர்கள் இருக்கு. இந்த குரளி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓ, குரலி வித்தையா?
குரளி அப்படிங்கிறது ஒரு பேய் வகை. டக்குன்னு நம்ம முன்னாடி அப்பேர் ஆகி நம்ம பயமுறுத்துற மாதிரி வித்தை காட்டும் அப்படிங்கிறத தான் அதோட அர்த்தம். குரளி வித்தை காட்டி என்னை பயமுறுத்த முடியாதுன்னு சொல்கிறத தான் அப்படி அவங்க சொல்லியிருக்காங்க. பேய்களை பற்றின குறிப்புகள்ங்கிறது நமக்கு சங்க காலத்துல இருந்தே நிறைய பாடல்கள்ல இருந்து நமக்கு கிடைக்குது. புறநானூற்றில், மதுரை காஞ்சிலெல்லாம் கூட நமக்கு பேய்களை பற்றின குறிப்புகள் நிறையவே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பேயனார், பேய்மகள் இளவெயினி, பேயாழ்வார், பூதத்தாழ்வார் அப்படிங்கிற பேர்களில் சங்க காலத்து புலவர்கள் கூட இருந்தாங்க. சரி, இந்த பேய் அப்படிங்கிற சொல்லுங்கிறது எதுல இருந்து வந்திருக்கும்? பேய் அப்படிங்கிறது பேம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கலாம். பேம் அப்படின்னா பயம், அஞ்சுவதுன்னு அர்த்தம். அந்த பேம்ங்கிற வார்த்தையிலிருந்து தான் அதுக்கப்புறமா பேய் அப்படிங்கிற வார்த்தை அப்படிங்கிறது வந்திருக்கு. இதே அர்த்தத்துல தான் அணங்கு அப்படிங்கிற பேரும் பேய்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நம்ம எதையா பார்த்து அரண்டு போயிட்டோம்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரண்டு அப்படிங்கிற வார்த்தையும் பயத்தை தான் குறிக்கும். அதே மாதிரி தான் அரவம் அப்படிங்கிற பேரும் பேய்களுக்கு வழங்கப்படுது. இதை தாண்டி சூர் அப்படிங்கிற பேர், சூர் மகள் அப்படிங்கிற ஒரு பேர் கூட பேய்களுக்கு இருக்கு. இந்த சூர் மகள் சூர்லாம் தெய்வத்துக்கு இணையா வச்சு பார்க்கப்பட்டாங்க.
அந்த சூர்மகளுக்கு முன்னாடி ஒருத்தன் தப்பாக சத்தியம் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு மரணம் நிச்சயம் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது இருந்துச்சு. ஸோ நேர்மையாக வாழணும், உண்மையாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான உருவகங்கள் அப்படின்னு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது எதுலேருந்து வருதுன்னா, பண்டைய நொமாடிக் லாங்குவேஜ்லேருந்து நமக்கு வருது. அதுக்கான அர்த்தங்கிறது சோல், ஆவி. இறந்து போனவங்களை அவங்க ஆவியாக இருக்காங்கன்னு குறிக்கிறக்கூடிய வார்த்தையிலேருந்து தான் இந்த பேய்க்கான கோஸ்ட்டுங்கிற வார்த்தைங்கிறது வந்திருக்கு. இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, பேய்களுக்கு அதிகமாக பெண்களுடைய உருவங்களையும் குழந்தைகளுடைய உருவங்களையும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆண்களுடைய உருவத்தில் பேய்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஏன் தெரியுமா? அது என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா?
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று ரீதியான காரணங்கிறது இருக்கு. ஆண்கள் பெண்களுக்கு எதிராக வன்முறையையும் அடக்குமுறையும் காலங்காலமாக செலுத்திக்கிட்டே இருக்காங்க. அதோடைய மறு வெளிப்பாடு தான் பேய்களை பெண்கள் உருவமாக பார்க்கக்கூடிய பழக்கங்கிறது நமக்கு வந்துச்சு. இதை இன்னும் லிட்ரலாக சொல்லணும் அப்படின்னா, ஆண்களுடைய அடக்குமுறையினால பல சமயங்களில் பல பெண்கள் வந்து இறந்து போகக்கூடிய சம்பவங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படி இறந்து போன ஒரு பொண்ணு ஆவியாக வந்து கொன்னுருவாளோ, நம்ம செத்து போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் அவனுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான் அவன் பேய்களுக்கு பெண்களுடைய உருவத்தை கொடுத்தான். அவள் சாந்தி அடையணும், அவள் சமாதானமாகணும்னு அவளை கடவுளாகவும் மாற்றினான். அவளை கடவுளாக வச்சு கும்பிட்டா அவள் அமைதியாயிருவா அப்படிங்கிற நம்பிக்கைக்குள்ளே ட்ராவல் ஆனான். இன்றைக்கி ஒரு சில கிராமிய வழிபாடுல அம்மன்களுடைய வழிபாடுலாம் இருக்கும். அந்த அம்மன்களுடைய கதைகளை கொஞ்சம் தோண்டி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரியான கான்செப்டுங்கிறது ஒளிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக, அது காதலாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம், எங்களுடைய மரியாதை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து ஊரே சேர்ந்து கொலை பண்ணியிருக்கோம், இல்லை ஒரு குடும்பம் சேர்ந்து கொலை பண்ணியிருக்கோம். அதில் பயந்து போய் அந்த பொண்ணு மறுபடியும் பழிவாங்க வந்துருவாளோன்னு பயந்து போய் தான் தெய்வமாக அவளை மாற்றிருப்பாங்க. இந்த கான்செப்டுங்கிறது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவுமே இது ரொம்ப பரவலாக இருக்குது. அதனால தான் உலகம் முழுக்கவுமே பேய்கள்னு எடுத்தா அது பெண்களுடைய உருவகத்தில் தான் இருக்காங்க. பெண்கள்ங்கிறது புரிஞ்சுது. ஆனால் ஒரு சில இடத்துல குழந்தைகளும் பேய்களாக இருக்காங்களே ஏன் அப்படிங்கிற கான்செப்ட் வரும். பெண்களுக்கு அடுத்து ஆண்களால் அதிகமான அளவுக்கு வன்முறையை சந்திக்கக்கூடியவர்கள் யாருன்னா குழந்தைகள் தான். ஏதோ ஒரு வகையில் குழந்தைகள் வன்முறையை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது அடிகள் மூலமாக இருக்கலாம், இல்லை பாலியல் துன்புறுத்தல்களாக இருக்கலாம். இது எல்லாமே ஒரு ஆண்கள் மூலமாக தான் அதிகமாக வருது அப்படிங்கிறதால குழந்தைகளையும் பேய்களாக வச்சு பார்க்கக்கூடிய பழக்கங்கிறது இதே கான்செப்டில் தான் உருவாச்சு. இந்த கான்செப்ட் அடிப்படையில் தான் பேய்களுக்கான பேக் ஸ்டோரிஸ் அப்படிங்கிறதும் உருவாக ஆரம்பிச்சது. இப்படி ஒரு கான்செப்ட்னா நோய்களால் கூட பேய்கள் உருவாயிருக்கும். ஏதாவது ஒரு ஊரில் பெரிய அளவுக்கான ஒரு நோய் பாதிப்பு உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நோய்ங்கிறது இந்த பேயால் தான் உருவாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சு அந்த நோயவே ஒரு தெய்வமாக வணங்கக்கூடிய வழக்கம்ங்கிறது பல கல்ச்சர்ஸில் இருக்குது. ஜப்பானில் ஒரு கட்டத்தில் சிக்கன் பாக்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆனப்போ இது பேயால் தான் வருது, ஏதோ ஒரு துர்சக்தியால் தான் வருது, அதை நம்ம சாந்திப்படுத்தணும்னு சொல்லி அதை கடவுளாக வணங்கக்கூடிய வழக்கம்ங்கிறது வந்துச்சு. இந்தியாவில் தமிழ்நாட்டிலையும் அம்மன் வழிபாடுங்கிறது இருக்குது.
அம்மை போட்டுருச்சு அப்படின்னா, ஸ்மால் பாக்ஸ் வந்துருச்சுன்னா அம்மை வந்துட்டா அதனால தான் வந்து இந்த மாதிரி ஸ்மால் பாக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதுக்காக மஞ்சளை தடவி வணங்கக்கூடிய வழக்கம்ங்கிறது இன்னைக்கும் நம்ம ஊரில் இருக்குது. சரி, இப்போ நம்ம விட்ட ஹிஸ்ட்ரிக்கு போவோம். பண்டைய எகிப்தியர்கள் கிட்ட இந்த கான்செப்டுங்கிறது ரொம்ப ஆழமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அதனால தான் அவங்க பிரமிட்லாம் கட்டுனாங்க. அவங்க அரசர்களுக்கு மறு வாழ்க்கை இருக்குது, அவங்க சொர்க்கத்துக்கு போகும்போது அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு எல்லாமே வேணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பிரமிட் முழுக்க அவங்களுக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் பதுக்கி வச்சாங்க. இந்த பண்டைய எகிப்தியர்களுடைய காலகட்டத்துக்கு அப்புறமா இதே பழக்கம் அப்படிங்கிறது கிரேக்கத்துக்கு பயணிச்சது. அதுக்கப்புறமா ரோமானியர்கள் மத்தியிலையும் இந்த பழக்கம்ங்கிறது அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி பிளைனி த யங்கர் அப்படிங்கிற ஒரு ரோமானிய ஸ்காலர் வந்து தன்னுடைய குறிப்புகளில் பேய்களை பற்றின பதிவுகளை வந்து பதிவு செய்கிறாரு. அவர் வந்து ஒரு செனட்டருக்கு தொடர்ந்து லெட்டர்ஸ் எழுதியிருக்காரு. அந்த லெட்டர்ஸ் எடுத்து நம்ம வாசிக்கும் போது ஒரு 2-3 பேய்களை பற்றின குறிப்புகள்ங்கிறது இருக்குது. பேய் கதைகளை அவர் பதிவு செய்கிறார். எங்கள் ஊரில் இப்படி ஒரு பேய் இருக்குது, நான் இதை பார்த்தேன், அதை செஞ்சேன் அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். அதுக்கப்புறம் ஐரோப்பா முழுக்க கிறிஸ்தவம் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிக்குது. ஏற்கனவே பைபிள்லையுமே பேய்களை பற்றின நம்பிக்கைங்கிறது பதிவாயிருக்கு. அங்கே பேய்கள் அப்படிங்கிறது சாத்தான் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சாத்தான் அப்படிங்கிறது இயேசுவுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய ஒன்றா அதுக்கப்புறம் உருவாச்சு. அதனால தான் இயேசுவை போய் சோதிக்கக்கூடிய இடத்துல அந்த சாத்தான் இருக்கும். அவருக்கு வந்து 3 டெஸ்ட்டு கொடுத்து நீ நல்லவனா கெட்டவனா நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு டெஸ்ட் பண்ணுற அளவுக்கான பவருங்கிறது சாத்தானுக்கு இருக்கும். இந்த சாத்தான் கான்செப்டுக்குள்ளே ஐரோப்பாவே அதுக்கப்புறமா ட்ராவல் ஆக ஆரம்பிச்சுது. ஏன்னா ஐரோப்பா முழுக்க கிறிஸ்தவம் வந்து பரவ ஆரம்பிச்சது. இப்படி ஐரோப்பா முழுக்க கிறிஸ்தவம் பரவ ஆரம்பித்தப்போ அங்கே ஏற்கனவே பழக்கத்தில் இருந்த பேய்களும் கிறிஸ்தவத்துக்கு கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே ஏற்கனவே அவங்களுடைய நம்பிக்கையில் இருந்த பேய்கள்லாம் புது சாத்தான்களாக வடிவம் பெற ஆரம்பித்தாங்க. இப்படி கன்வெர்ட் ஆன பேய்களோட லிஸ்ட் எடுத்தால் அதுவே பெருசாக போய்கிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம் அப்படின்னா, பெல்சபப் அப்படிங்கிற ஒரு பேய் கான்செப்டுங்கிறது ஜெர்மனியில், பண்டைய ஜெர்மனியில் பழக்கத்தில் இருந்துச்சு. இந்த பேய் கான்செப்டை சாத்தானோட கிறிஸ்டியானிட்டி அதுக்கப்புறமா ஒன்றா சேர்த்துச்சு. சாத்தானுடைய இன்னொரு பேர் பெல்சபப் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாறுச்சு. அதே மாதிரி பேய்களில் நல்ல பேய்கள் இருக்கக்கூடிய கான்செப்டுங்கிறது உலகம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் தான். அதாவது ஏதாவது நல்லது செஞ்சு இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்கள நல்ல பேய்னு பார்க்கக்கூடிய பழக்கங்கிறது இருந்துச்சு. அப்படி நல்ல பேய்களாக பார்த்துக்கிட்டு இருந்த பேய்களை கடவுள்களோட, மேரியோட, செயின்ஸோட இணைச்சு பார்க்கக்கூடிய பழக்கங்கிறது கிறிஸ்டியானிட்டியில் அதுக்கப்புறமா டெவலப் ஆக ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு பிரிகிட் அப்படிங்கிற ஒரு பேய் வடிவங்கிறது நார்டிக் கல்ச்சரில் ஃபேமஸாக இருந்துச்சு. இந்த பேய் வடிவம் வந்து நெருப்பை அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. இந்த பேய் வடிவம் அதுக்கப்புறமா பிரிகிட் ஆஃப் கிலாடேர் அப்படிங்கிற ஒரு செயின்ட்டாக கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க. இந்த செயின்ட்டுக்கு தனியாக ஒரு ஃபெஸ்டிவல் டே கூட உருவாக்கப்பட்டுச்சு. செயின்ட் பிரிகிட்ஸ் டே அப்படின்னு ஒரு டேங்கிறதே அதுக்கப்புறம் உருவாச்சு. அதே மாதிரி ஒயிட் லேடிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிட் வடிவங்களை வழிபடக்கூடிய வழக்கமும் பண்டைய ஐரோப்பாவில் இருந்துச்சு. இந்த ஒயிட் லேடிஸ் யாருன்னா இயற்கையான இடங்களை, பெண்களை, குறிப்பாக கர்ப்பமான பெண்களை காப்பாற்றக்கூடிய நல்ல பேய்களாக பார்க்கப்பட்டாங்க.
இந்த பேய்கள் அதுக்கப்புறமா விர்ஜின் மேரியுடைய ஒவ்வொரு வடிவமாக பிற்காலத்தில் பார்க்கப்பட ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி இறந்து போனவங்க ஒவ்வொரு வடிவத்தில் வர்றாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் அதுக்கப்புறமா உருவாச்சு. அதுதான் பேய்கள் ஒவ்வொரு ஃபார்மில் வரும் அப்படிங்கிற கான்செப்ட் உருவானதுக்கு காரணம். அப்படிதான் அந்த பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்குள்ள மாத்து அப்படி வராங்க, பல்லி மாதிரி வராங்க, கிளி மாதிரி வராங்க, வவ்வா மாதிரி வராங்க, ஏன் முக்கியமான ஒருத்தர் காக்கா மாதிரி வராங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய பழக்கமாக மாறுச்சு. இப்படி ஷேப் ஷிஃப்டிங் பண்ணக்கூடிய தன்மை பேய்களுக்கு இருக்குது அப்படின்னு ஆட் ஆன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேய்களுக்கு பவர்ஸ் அப்படிங்கிறது ஆட் ஆக ஆரம்பிச்சது. இப்படி ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டாக வந்ததுக்கப்புறமா அது எங்கே அடுத்த கட்டத்துக்கு நகருதுன்னா, பேய்களை வச்சு பிளாக் மேஜிக்ஸ் கான்செப்டெல்லாம் உருவாக ஆரம்பிக்குது. பேய்களை வச்சு பில்லி சூனியம் வைக்கிறாங்க, பேய்களை மற்றவங்க மேலே ஏவி விடுறாங்க, கெட்டது செய்ய வைக்கிறாங்க, கெட்ட ஆவிகளை உருவாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்லாம் உருவாக ஆரம்பிச்சு. இது லிட்ரலாக நல்லதுக்கு எதிராக ஒரு கெட்டதுங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டை நோக்கி உருவான விஷயங்கள் தான். அது ஒரு கல்ட்டாகவே அதுக்கப்புறமா மாற ஆரம்பிச்சது. இது இன்ஃபேக்ட் வந்து இது வரலாற்றில் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப உச்சத்துக்கு போக ஆரம்பிச்சது. கண்ணை மூடிட்டு இதை நம்ப ஆரம்பித்தாங்க. இது எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்ததுன்னா, ஐரோப்பாவில் கணவன்மார்களை இழந்து ஊருக்கு வெளியில் கைம்பெண்களாக இருந்த பெண்கள் விட்ச்கிராஃப்ட் தான், அவங்க பில்லி சூனியம் செய்யக்கூடியவங்க அப்படின்னு அவங்கள தப்பாக நினச்சி வீட்டோட வச்சு உயிரோட கொளுத்தின சம்பவங்கள்லாம் கூட நிறைய நடந்தது. அப்படி விச் ஹண்ட்டுங்கிற பேரில் என்னென்ன மாதிரியான கொடுமைகள்லாம் பண்ணாங்க, எவ்வளோ மூட நம்பிக்கைகளில் அப்போ இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு தனி டாபிக்கு. இன்னொரு நாள் அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது பேய்களுடைய ஹிஸ்ட்ரி. ஆனால் சயின்டிஃபிக்கலாக பேய்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா, சயின்ஸ் பேய்களை நம்புறதே கிடையாது. பேய்கள் இருக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் செய்யப்படலை. பேய்கள் இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னால், இல்லை நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால், சயின்டிஃபிக்கலாக நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது சயின்ஸ் கிடையாது, சூடோ சயின்ஸ் அப்படின்னு தான் சயின்டிஃபிக் உலகம் அதை நிராகரிக்குது. ஆனால் அதே சமயத்தில் பேய்களை பற்றின வீடியோஸை நீங்கள் பார்த்தது இல்லையா? ஒரு ரூமில் வந்து சேர் தானாக வந்து ஓடும், ஒவ்வொரு பொருளாக கீழே விழும், ஒருத்தன் மிதப்பான், கீழே விழுவான், இதெல்லாம் நீங்கள் பார்த்தது கிடையாதா? அதே மாதிரி நானே பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கேன் அப்படின்னு பேய்களை சப்போர்ட் பண்ணி பேசுகிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோஸ்லாம் கொஞ்சம் உட்காந்து நம்ம அனலைஸ் பண்ணால் அதில் ஏதாவது ஒரு ஓட்டங்கிறது இருக்கும். வேணுக்குன்னே யாராவது ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க, இல்லை தற்செயலாக நடந்ததை பேய்கள்னால தான் அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கும். அதே சமயத்தில் பேய்களை நான் பார்த்துருக்கேன், பேய்களை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், என் பேய் ஆடுறவங்களாம் நான் கண்ணு முன்னாடி பார்த்துருக்கேன், எனக்கே பேய் ஆட்டங்கிறது வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியவங்களாம் இருக்காங்க. இதுக்கு சைக்கலாஜிக்கலான ப்ராப்ளம் தான் காரணமாக இருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் எதுக்கோ ஒரு விதத்தில் பயந்துருப்போம், அதை நம்ம ஆள் மனசில் பதிஞ்சிருக்கும், அதுதான் அப்படி ஒரு வெளிப்பாடாக வந்திருக்கும். இல்லை நமக்கு பின்னாடி யாரோ இருந்துக்கிட்டே இருக்காங்கங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சயின்ஸ் வந்து அதுக்கான விளக்கத்தை வந்து சொல்லுது. ஆனால் சயின்ஸ் இது எவ்வளோ சொன்னாலும் பேய்கள் மீதான நம்பிக்கைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பேய்களை தேடி போகிறோம், பேய்களோட உலகத்தை புரிஞ்சுக்க போகிறோம், பாரானார்மல் ஆக்டிவிட்டீஸ்னால் என்னங்கிறத ஆராய போகிறோம் அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க பல கும்பல்கள் அடிக்கடி கிளம்பி போய்கிட்டே தான் இருப்பாங்க.
அதுலலாம் கூட நிறைய சம்பவங்கள்லாம் கூட நடந்திருக்கு. இந்தியாவில் பேய்களை பற்றி அதிகமாக ஆராய்ச்சி பண்ணி டீபங்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் இதே மாதிரி ஒரு ஆராய்ச்சிக்கு பண்ண போய் இறந்து போனார். அப்போது உடனே பார்த்தீங்களா, பேயை தொட்டால் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்போவும் இதே மாதிரி தான் கிளம்புச்சு. அவர் ஏன் இறந்தார், அப்போ என்னென்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இன்னொரு நாள் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஏன் இதெல்லாம் தனித்தனியாக டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவ்வளோ இருக்குது பேய்களுடைய வரலாறு, பேய்களுடைய சயின்ஸ் எடுத்து பார்த்தோன்னா ஒவ்வொரு பேய்க்கு பின்னாடியுமே ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, அதுக்கான காரணம் இருக்குது, அது என்னெல்லாம் செஞ்சுதுங்கிற மாதிரியான டீட்டெயிலாக இருக்குது. எல்லாத்தையும் ஒரே டாப்பிக்கில் போட்டு வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் எப்போல்லாம் நமக்கு அதை பற்றிலாம் பேசணும் அப்படின்னு தோணுதோ அப்பப்போ அந்த வீடியோவெல்லாம் எடுத்து நம்ம பார்ப்போம். ஓகே. ஆனால் சயின்ஸ் இதை சொல்லுது, சயின்ஸ் இதை தெளிவுபடுத்திடுச்சுன்னு நம்ம எவ்வளோ சொன்னாலும் நிறைய பேருக்கு வந்து பர்சனலான எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது இருக்கும். பேயை நான் பார்த்துருக்கேன், பேயை வந்து நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன், பேய்களோட எனக்கு அனுபவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அப்படி உங்களில் யாருக்காவது பேய்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயே பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அதை வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்போம். சரி, ஓகே பிக் பஸ், பேய்களுடைய எஸ்டிடியும் பேய்களை பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பேய்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை மறந்துடாமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் எங்களோட வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கோஸ்ட் மோட்லேயே இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புது பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறந்துடாமல் அதுலேயும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.